பேக் டு அவர் யூடியூப் சேனல் ட்ரெடி நம்முடைய யூடியூப் சேனல்ல ஸ்ரீ காரையில் வெல்ஃபேர் மார்க்கெட்டிங் சர்வீசஸ் பிரைவேட் லிமிடெட் அப்படின்ற ஒரு எக்ஸலன்டான பிசினஸ் ஆப்பர்ச்சுனிட்டி பற்றி தான் பார்க்க போறோம் இவங்க வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா கோல்டு யூஸ் பண்ணி பிசினஸ் பிளானாக கொண்டு வந்திருக்காங்க இதை வந்துட்டு பாத்தீங்கன்னா எப்படி நம்ம யூஸ் பண்ணிக்கிறது ஃபுல் அண்ட் ஃபுல் டீடைல்டா பார்க்க போறோம் ஸோ வாங்க வீடியோக்குள்ள போவோம் இப்போ வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா இவங்களுடைய வந்துட்டு வந்து இங்கே கொடுத்துருக்காங்க இதை எல்லாமே இந்த பிளான்ல ஜாயின் பண்றதுக்கு முன்னாடி ரீட் பண்ணி பார்த்துட்டு ஜாயின் பண்ணுங்க நெக்ஸ்ட் ஒன்று பாத்தீங்கன்னா இவங்களுடைய விஷன் விஷன் அப்படின்னு பார்க்கும்போது இந்த பிளான்ல சொசைட்டி இந்த உமனுக்கு ஒரு நல்ல எம்பவரை கொண்டு வரணும் அப்படின்றதா இவங்களுடைய விஷனா இருந்துட்டு இருக்கு நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஃபேமிலிக்கான ஃப்ரீடமையும் கொண்டு வரணும் அப்படின்றதா இவங்களுடைய விஷயனா இருந்துட்டு இருக்கு இவங்களுடைய மிஷன் அப்படின்னு பார்க்கும்போது இவங்களுடைய கஸ்டமர்ஸ்க்கு எல்லாருக்கும் நல்ல ஒரு இன்கம் ஏற்படுத்தி தரணும் இன்கம் ஆப்பர்ச்சுனிட்டி ஏற்படுத்தி தரணும் அப்படின்றதா இவங்களுடைய மிஷனா இருந்துட்டு இருக்கு நெக்ஸ்ட் டைமண்ட்ஸ் வித் கோல்டு ஜுவல்லரி சேல்ஸ் லைசன்ஸ் வந்துட்டு வந்து இங்கே சொல்லியிருக்காங்க உங்களுடைய லீகல் டாக்குமெண்ட் எல்லாமே இங்கே கொடுத்துருக்காங்க நெக்ஸ்ட்டு இன்கார்ப்ரேஷன் சர்டிஃபிகேட் அண்ட் வந்துட்டு ஜிஎஸ்டி சர்டிஃபிகேட் பேன் கார்டு இது எல்லாமே வந்துட்டு பார்த்தா நமக்கு இங்கே ஷோ பண்ணியிருக்காங்க ஸோ இவங்க எல்லாமே வந்துட்டு ஒரு லீகல் டாக்குமெண்ட் எல்லாமே கரெக்டாக வச்சு தான் ரன் பண்ணிட்டு இருக்காங்க ஸோ டைமண்ட் நோஸ் பின் ஒன் நம்பர் சே சில்வர் சேல்ஸ்மேன் இதோடைய காஸ்ட் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா எட்டாயிரத்தி இரநூத்தி இருபது ஆர்டர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூறு ஸோ இவங்களுடைய ஆர்டர் அந்த இது எல்லாமே டீட்டெயில்டாக வந்துட்டு போனால் இங்கே கொடுத்துருக்காங்க நெக்ஸ்ட்டு டைமண்ட் ஏர்ப்ஸ் டூ ரெண்டு வாங்குனீங்க அப்படின்னா சேல்ஸ்மேன் காஸ்ட்டு வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா பதினஞ்சாயிரத்தி நாற்பது ஆர்டர் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நாலாயிரத்தி நானூறுரூவா அப்படின்றத வந்துட்டு இங்கே கொடுத்துருக்காங்க நெக்ஸ்ட்டு டைமண்ட் ரிங் த்ரீ இது வாங்கினீங்க அப்படின்னா சேல்ஸ்மேன் காஸ்ட் வந்து முப்பத்தஞ்சாயிரத்தி நூறுரூபா இதோடைய ஆர்டர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பதினோராயிரம் ரூபாய் இருக்கும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க நெக்ஸ்ட்டு டைமண்ட் நெக்லஸ் நம்பர் ஃபோர் இது வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஏழாயிரத்தி அறுநூறு ரூபாய் ஆர்டர் வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா அறுபதாயிரம் ரூபாய் அது இருக்கும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க நெக்ஸ்ட் அண்டர்ஸ்டாண்டிங் த ஃபோர் சீஸ் இதோடைய ஃபோர் சீஸை வந்துட்டு பார்த்தீங்கன்னா அண்டர்ஸ்டாண்ட் பண்றதுக்கான எல்லாமே இது கிளாரிட்டி அப்படின்றது வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா இன்டர்நேஷனல் கிரேடிங் ஸ்கேலில் வந்துட்டு பார்த்திங்கன்னா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க கலர் வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா இன்டர்நேஷனல் ஸ்கே என்னென்ன கலர்ல இருக்கு இதை பத்தி வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் டீடைலா கொடுத்துருக்காங்க இதை பத்தி இன்னும் எக்ஸ்ட்ரா டீட்டெயில் வேணும் அப்படின்னா வீடியோக்கு கிள்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்க நெக்ஸ்ட் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது அப்படின்றத பார்ப்போம் உங்களுடைய கேஒசி டீடைல் பேன் கார்டு ஆதார் கார்டு பேங்க் டீட்டெயில்ஸ் எல்லாமே வச்சு வந்துட்டு பார்த்தீங்கன்னா சேல்ஸ் மேனா இதில் வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒன் டைமண்ட் நோஸ் பின் ரெண்ட் ரெண்டாயிரம் ரூபாய் ப்ளஸ் வந்துட்டு போனால் இரநூறு நெக் ஃபீஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கம்பெனி அக்கௌண்ட்டுக்கு வந்துட்டு போனால் ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி இரநூறுவா நீங்கள் பே பண்ணுறது மூலிமா வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த பிளானில் ஜாயின் பண்ணிக்க முடியும் அப்படி ஜாயின் பண்ணதுக்கப்புறம் ரிமைனிங் பேலன்ஸ் பேமெண்ட் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இன்ஸ்டால்மெண்ட்டில் செட்டில்மெண்ட் பண்ணலாம் ஆறாயிரத்தி இரநூத்தி இருபது ரூபாய் வந்துட்டு இன்ஸ்டால்மெண்ட்டில் செட்டில்மெண்ட் பண்ணலாம் அப்படின்றதையும் சொல்லியிருக்கலாம் சொல்லியிருக்காங்க அப்படி இல்லைனா உங்களுடைய நியர் பை மேட் இல்லை அப்பா யாரோ ஒருத்தருக்கு வந்துட்டு நீங்கள் ஷேர் பண்ணுறது மூலிமா இந்த பிஸ்னஸ் வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா ஷேர் பண்ணுறது மூலிமா உங்களால் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அமௌண்ட்டை வந்துட்டு பாருங்க நீங்கள் பே பண்ணாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஆர்டரை நீங்கள் வந்துட்டு பை பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இது வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட் ஒன் பிவி ஏபிசி மூலயமா வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா ஒன் பிவி கம்ப்ளீட் பண்ணும்போது உங்களுக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா அதுக்கான அமௌண்ட் மேக்ஸிமம் டென் ஆர்டர்ஸ் வந்துட்டு ஒன்லி நீங்க வந்துட்டு பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொல்லிருக்காங்க மினிமம் டூ ஆர்டர்ஸ் பண்ணாதான் வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா உங்களால் அந்த பிவி அந்த மேட்ச் பண்ணி வந்து உங்களால் உங்களால் இன்கம் எயின் பண்ணிக்க முடியும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க திரும்ப வெல்பேர் மார்க்கெட்டிங் சர்வீஸ் பிரைவேட் லிமிடெட் டைரெக்ட் பிசினஸ் வந்துட்டு ஏபி அப்படின்ற ரெண்டு பிசினஸ் கொடுத்தீங்க அப்படின்னா ஒன் பிவி வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேட்ச் ஆகும் அப்போ உங்களுக்கு வந்து ஐநூறு கிடைக்கும் ஸோ ஈச் ஒன் பிசினஸ்க்கும் ஐநூறுரூபா வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும் ஸோ டோட்டலாக வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா நாலாயிரத்தி ஐநூறு பட் சக்ஸஸ் இஸ் ஜஸ்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் ஃபைவ் பர்சன்டேஜ் மட்டும் தான் இருப்பாங்க என்ன சக்ஸஸ் உங்களுக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அதுவே கார்பரேட் மாடல் பிஸ்னஸ் இப்போது ஏபி ஒன் பிவிக்கு வந்து ஃபோர் ஹண்ட்ரட் ஒன் பிவிக்கும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் மேக்ஸிமம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா என் வீக்குக்கு ஹண்ட்ரட் பிவி நீங்கள் நீங்க அப்படினா நாற்பது நாற்பதாயிரம் ரூபாய் உங்களுக்கு கிடைக்கும் பட் சக்ஸஸ் இங்கே வந்து நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஸோ டேரக்ட் அண்டு கார்பரேட் சக்ஸஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு கிடைக்கும் போகணுன்னு சொல்லியிருக்காங்க நீங்கள் டேரக்ட் பிஸ்னஸ் கொடுக்கறதுனால ஃபைவ் பர்சன்டேஜ் நெக்ஸ்ட் கீழே போ உங்களுக்கு டீம் மூவ் ஆகுது அதனால நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சக்ஸஸ் இருக்குது அப்படின்றத சொல்லியிருக்காங்க சில்வர் சேல்ஸ்மேன் ப்ரோக்ராம் இப்போ வந்துட்டு பார்த்தீங்க அப்புடின்னா சில்வர் சேல்ஸ்மேனாக நீங்கள் இங்கே என்ட்ரி ஆகிறீங்க அப்படின்னா யுவர் கமிஷன் த்ரீ ஆர்டர்ஸ் இப்போ நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணிட்டீங்க ஜாயின் பண்ணதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளவு இன்கம் கிடைக்கும் அப்படின்றத பாப்போம் நீங்க ஒருத்தரை ஜாயின் பண்ணி வரீங்க ஏபிசின்னு சொல்லிட்டு மூணு பேரை ஜாயின் பண்ணி வர்றீங்க பிவி பாத்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ரூபாய் உங்களுக்கு கிடைக்கும் பிளஸ் தேர்ட் சீன் வந்துட்டு ஒருத்தர் ஜாயின் பண்றாரு இல்லையா அவங்க இருந்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐநூறு கிடைக்கும் சொல்ற ஆயிரம் ரூபாய் உங்களுக்கு கிடைச்சிருக்கும் நெட் கமிஷன் ஃபிஃப்டி ருபீஸ் போக வந்துட்டு பாத்தீங்கன்னா வீக்லி பே சார்ஜஸ் ஃபிஃப்டி ருபீஸ் போக உங்களுக்கு நைன் பிப்டி ருபிஸ் உங்களுக்கு இன்கமாக கிடைச்சிருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இதை எப்படி கால்குலேட் குலேட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் லெவல்ல பிவி ஒரு பிவிக்கு வந்துருக்கனா ஃபைவ் ஹண்ட்ரட் ஒன் இஸ்ட் ஒன் ஒன் பிவி வந்துட்டா நீங்கள் மேட்ச் பண்ணும்போது உங்களுக்கு ஐநூறுரூபா கிடைக்கும் செகண்ட் லெவலில் வந்துருக்கா ஒன் பிவிக்கு நானூறுரூபா ஸோ செகண்ட் லெவலில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஒவ்வொரு திட்டத்தும் நான் ஒவ்வொரு பிவிக்கும் வந்துருப்பேன்னா நானூறுரூபா போது ரெண்டு பேர் மேட்சிங் பண்ணிவிங்க அப்படின்னா உங்களுக்கு எட்நூறுரூபா மூணாவது இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்து அறுநூறுரூபா நாலாவது இதில் வந்துட்டு எட்டு பேர் மேட்ச்சிங் பண்ணிந்திங்கன்னா மூவாயிரத்து இரநூறுபா இந்த மாதிரி வந்துருப்பாங்கன்னா மேக்ஸிமம் வீக்லி வந்துட்டு ஹண்ட்ரட் பிவி பண்ணலாம் ஸோ வீக்லி உங்களால் நாற்பதாயிரம் ரூபாய் வரணும் கிட்டத்தட்ட எட்டு லெவலில் உங்களால் ஏன் பண்ணிக்க முடியும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க பிஸ்னஸ் கால்குலேஷன் ஸ்டார்ட் ஆகிறது வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இரநூறு ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்றத சொல்லிருக்காங்க நெக்ஸ்ட் சில்வர் சேல்ஸ் மேன் ப்ரொமோஷன்ஸ் இதுல வந்துட்டு சேல்ஸ் மேன் ஃபீல்டு அதாவது டீம் ஒன்ல வந்து ஹண்ட்ரட் பீப்புள்ஸும் அதர் டீம்லருந்து டென் பீப்புள்ஸும் கொண்டு வந்தீங்க அப்படின்னா ப்ரொமோஷன் ஆஃபீஸராக நீங்கள் ப்ரொமோட் ஆவீங்க அப்போ உங்களுக்கு வந்து போனால் ஃபீல்டு ஆஃபீஸருக்கான ஃப்ரிஸ்ட் வாட்ச் வந்து போனால் உங்களுக்கு கிடைக்கும் நெக்ஸ்ட்டு டீம் ஒன்ல எயிட் மெம்பர்ஸ் அதர் டீம்ஸில் வந்துட்டு போனால் எயிட் மெம்பர்ஸ் வந்தீங்க அப்படின்னா ஆர்கனைசர் அப்படின்னுன்ற ஒரு இதாகும் ஓகேவா அப்போது வந்துட்டு லெஃப்ட்டிலே ரைட்லையும் வந்துவிட்டு பார்த்தினா எட்டு எட்டு ஃபீல்டு ஆஃபீஸரை நீங்கள் கொண்டு வந்தீங்க அப்படின்னா ஆர்கனைசர் அந்த ரீ அங்கே வந்துட்டு ரீச் ஆகிங்க அப்போ உங்களுக்கு பத்தாயிரத்தி ஐந்நூறுரூவாய்க்கு வர்த்தான கோல்டு வந்துட்டு போனால் கிடைக்கும் நெக்ஸ்ட்டு லெஃப்ட்டில் ஆர் ஆர்கனைசர் அதாவது டீம் ஒன்ல ஆறு ஆர்கனைசர் அதர் டீம்ஸ்ல வந்து ஆறு ஆர்கனைசர் கொண்டு வந்து நீங்க டேவ் ஆஃபீஸர் அப்படின்றத அச்சீவ் பண்ணீங்க அப்போ உங்களுக்கு டெவலப்மெண்ட் ஆஃபீஸர் அப்போ உங்களுக்கு கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் ஒருத்தனா பைக் கிடைக்கும் இந்த மாதிரி வந்துட்டு பாத்தீங்கன்னா டோட்டல் கா கே கேஷ் இன்சென்டிவ் வந்துட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட இருபத்தி நாலு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் வரலாம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க கோல்டு சேல்ஸ்மேன் கோல்டு சேல்ஸ்மேன் அப்படின்றத வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா இப்போ இந்த சில்வர் ரேங்க்ல இருக்காங்க இல்லையா அந்த சில்வர் ரேங்க்ல ஃபீல்டு ஆஃபீஸர் அந்த ரேங்க் அச்சீவ் பண்ணுறவங்க எல்லாமே வந்துட்டு இந்த கோல்டன் சேல்ஸ் அந்த ப்ரோக்ராம் குள்ளே என்ட்ராக்கான எலிஜிபிலிட்டி வந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படி வந்துட்டீங்க அப்படின்னா இதில் வந்துட்டு எந்த ஒரு ஒர்க்குமே இல்லாமல் உங்களால் இன்கம் எயின் பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இதுக்கு வந்து இப்போ நீங்கள் டைமண்ட் ஏர்பட்ஸ் டூ பீசஸ் வாங்குற மாதிரி இருக்கும் வேல்யூ வந்துட்டு பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி நாற்பது ரூபாய் ஆர்டர் அமௌண்ட் நாலாயிரத்தி நானூறு நீங்க கொடுத்து இது பண்ணிக்கலாம் ஒரு பிவி நீங்க மேட்ச் பண்ணீங்க அப்படின்னா எட்நூறுபா உங்களுக்கு கிடைக்கும் மேக்ஸிமம் வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒரு நீங்கள் ஹண்ட்ரட் பிவி பண்ணிக்கலாம் அப்போ உங்களுக்கு மேக்ஸிமம் ஒரு வீக்குக்கு எண்பதாயிரம் ரூபாய் வரணும் இன்கம் கிடைக்கும் ஸோ ஒரு பெரிய இன்கம் மேக்ஸிமம் மந்த்லி வந்து உங்களுக்கு மூணு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் பண்ணலாம் மந்த்லியே நீங்க மூணு லட்சத்தி இருபதாயிரம் வரணும் ஏன் பண்ணிக்க முடியும் கோல்டு சே சேல்ஸ்மேன் ப்ரொமோஷன்ஸ் இதெல்லாம் வந்து இதாங்கன்னா அதுக்கான இன்கம் என்ன என்ன அப்படின்னு மொத்தமா வந்து கொடுத்துருக்காங்க இதெல்லாம் உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் டிஸ்கிரிப்ஷன் இருக்கக்கூடிய காண்டாக்ட் பண்ணிக்கலாம் நாங்கள் சொல்றதுல எந்த ஒரு டவுட் இருந்தாலும் இப்போ இங்க வந்துட்டு பாத்தீங்கன்னா டோட்டல் கேஷ் இன்சென்டிவ் இருபத்தி நாலு லட்சத்தி அறுபதாயிரம் வரும் உங்களுக்கு வந்துட்டு இந்த கோல்டு சேல்ஸ்மேன் ப்ரொமோஷனில் கிடைக்கிறதுக்கான சான்ஸ் இருக்கு டிசைர் சேல்ஸ்மேன் இதெல்லாம் வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா கோல்டு சேல்ஸ்ல யாரும் ஃபீல்ட் ஆஃபீஸராக அந்த ரேங்க் அச்சீவ் பண்றீங்களோ அவங்களாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த டிசைர் சேல்ஸ்மேன் ப்ரோக்ராமுக்கு எலிஜிபிள் ஆகிருவீங்க இந்த இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்க டைமண்ட் ட்ரிங்க் ஒன் பீஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வாங்கற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க வேல்யூ வந்து முப்பத்தஞ்சாயிரத்தி நூறு ரூபாய் ஆர்டர் அமௌன்ட் பத்தாயிரம் ஒன் பிவியோட வேல்யூ ஆயிரத்தி ஐநூறுரூபா ரூபாய் மேக்சிமம் பெர் வீக்குக்கு நூறு பிவி வரணும் நீங்கள் மேட்ச் பண்ணிக்கலாம் மேக்சிமம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களால் வீக்லி ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் எண் பண்ணிக்க முடியும் மந்த்லி வந்துட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆறு லட்ச ரூபாய் எண் பண்ணிக்கலாம் அப்படின்றத இங்கே சொல்லியிருக்காங்க டிசைர் சேல்ஸ் மேம் ப்ரொமோஷன் எல்லாமே வந்து பார்த்ததே தான் இருக்காங்க நெக்ஸ்ட் ட்ரீம் சேல்ஸ்மேன் ப்ராடக்ட் ப்ரோக்ராம் இந்த ப்ரோக்ராமுக்கு வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா யாரும் டிசைர் சேல்ஸ்மேன் அந்த ப்ரோக்ராமில் வந்துட்டு ஃபீல்ட் ஆஃபீஸர் கம்ப்ளீட் பண்ணுறாங்களோ அவங்களாம் வந்துட்டு இதில் வந்துட்டு ஆகிக்க முடியும் அப்படின்னு சொல்லிருக்காங்க நெக்ஸ்ட் டைமண்ட் நெக்லஸ் நீங்க இது வாங்கி வாங்கிய ஒரு பீஸ் வாங்கினீங்க அப்படின்னா இதில் நீங்கள் என்ட்ரி என்ட்ரி ஆகலாம் என்ட்ரி ஆனதுக்கு அப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஏழாயிரத்தி ஆறுநூறுபா இந்த டைமண்ட் நெக்லஸ் உடைய வேல்யூ அதுக்கு நீங்கள் வந்து ஆர்டர் அமௌண்ட் அறுபதாயிரரூபா கொடுத்து நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம் ஒரு பிவியோட மே வேல்யூ வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூறுரூபா ரூபாய் மேக்ஸிமம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு வீக்குக்கு நூறு பிவி நீங்கள் மேட்ச் பண்ணிக்கலாம் மேக்சிமம் வீக்லி இன்கம் அப்படின்றது ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் மே மந்த்லி இன்கம் அப்படின்றது முப்பது லட்ச ரூபா வரணும் உங்களால் ஏன் பண்ணிக்க முடியும் ஒரு மந்த்த்கே வந்து முப்பது லட்ச ரூபாய் ஏன் பண்ணிக்க முடியும் ட்ரீம் சேல்ஸ்மேன் அதோடைய பர்ஃபார்மன்ஸ்க்கான இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்காங்க முப்பது பிவி மேட்ச் பண்ணிங்க அப்படின்னா அப்போது வந்துட்டு நீங்கள் டீம் மேனேஜர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆயிடுவீங்க அப்போ வந்துட்டு ஐம்பதாயிரரூபா ஒருத்தன பைக் கிடைக்கும் நீங்கள் லெஃப்ட்டில் அஞ்சு டீம் மேனேஜர் ரைட்டில் அஞ்சு டீம் மேனேஜர் கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா பிளானடு மேனேஜராக ப்ரொமோட் ஆகிடுவீங்க அப்போ உங்களுக்கு ஃபாரின் ட்ரிப் அது வந்துட்டு கிட்டத்தட்ட ரெண்டு லட்சரூவா ஒருத்தரான ஃபாரின் ட்ரிப் கூட்டு போகிறாங்க இதே மாதிரி தான் நீங்கள் வந்துட்டு அடுத்தடுத்த லெவலுக்கு ப்ரொமோட் ஆகும்போது உங்களுக்கான இன்சென்டிவ் அப்படின்றதும் அதிகமாக கிடைச்சிக்கிட்டே இருக்கும் டோட்டல் இன்கம் பொட்டன்ஷியல் இன் நம்முடைய பிஸ்னஸில் எவ்வளோ இன்கம் பொட்டன்ஷியல் இருக்குது அப்படின்றத பார்ப்போம் உங்களால் வந்துட்டு சில்வர் சேல்ஸ் மேனில் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் கோல்டன் சேல்ஸ்மேனில் மூணு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் டிசைட் சேல்ஸ்மனில் ஆறு லட்ச ரூபா ட்ரீம் மேனில் முப்பது லட்ச ரூபாய் ஸோ டோட்டல் கமிஷன்ஸ் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நாற்பது லட்சத்தி எண்பதாயிரருபா பெர் மன்த்துக்கு வந்து கிடைக்கும் அது மட்டும் இல்லாமல் இன்சென்டிவ்ஸ் உங்களுக்கு எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னா கிட்டத்தட்ட ரெண்டு கோடியே பதினோரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கிடைக்கும் தான் வந்துட்டு இங்கே சொல்லியிருக்காங்க நீங்கள் எதுக்காக இந்த பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டியே இது பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா சூஸ் பண்ணால் இது இவங்க வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட பதினோரு வருஷத்துக்கு மேலே இந்த ஒரு ஃபீல்டில் இருந்துட்டு இருக்காங்க த்ரீ லேக்ஸ் ப்ளஸ் ஃபீல்டு ஸ்ப்ரெட் அப்படின்றது இருக்குது அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க சிக்ஸ்டீன் ஸ்டேட்டில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா த்ரீ லேக்ஸ் பீப்புளுக்கு மேலே இவங்க வந்துட்டு கவர் பண்ணியிருக்கோம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க டைமண்ட் வேல்யூ வந்து மார்க்கெட்டில் க்ரோ ஆகிட்டு இருக்குது நீங்கள் இப்போ இதை வாங்கி வச்சு நல்ல ஒரு இருக்கு அப்படின்றதை இங்கே சொல்லியிருக்காங்க நெக்ஸ்ட் இதோட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய இருக்கும் டென்த் ஸ்டாண்டர்ட் கம்ப்ளீட் கம்ப்ளீட் பண்ண தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சேல்ஸ் மேனாக ஜாயின் பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க மஸ்ட் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஐடி ப்ரூஃப் நேம் அட்ரஸ் பேன் கார்டு மொபைல் நம்பர் இதெல்லாமே இருக்கணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க இப்போது வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு இந்த ஆர்னமெண்ட்ஸ்லாம் இருக்கு இல்லையா அது வந்துட்டு நீங்கள் டெபாசிட் பண்ண பண்ணதுக்கப்புறம் தேர்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் எம்ஆர்பியை நீங்கள் டெபாசிட் பண்ணதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆர்டர் அமௌண்ட் சுட் அது வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க கஸ்டமர் மஸ்ட் ரிசீவ் ஆர்டர் ஆர்னமெண்ட் த ஆர்டர் அமௌண்ட் சுட் நாட் பி ரிட்டர்ன் பேக் நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆர்னமெண்ட்டை வாங்கினதுக்கப்புறம் உங்களுடைய ஆர்டர் அமௌண்ட் ரிட்டர்ன் பண்ண மாட்டோம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க ஸோ இது என்னென்ன டைம்ஸ் கண்டிஷன்ஸ் கொடுத்துருக்காங்களோ அதில் ரீட் பண்ணி பாருங்கள் உங்களுடைய ஜேர்னி வந்துட்டு இப்போ இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள் நல்ல ஒரு இன்கம் ஏன் பண்ணுங்கள் சூப்பரான இன்கம் ஏன் பண்ணலாம் தேங்க்யூ ஃபார் வாட்சிங்